அன்பார்ந்த தென்னிந்திய திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். விசேஷமாக தூத்துக்குடி Nazareth திருமண்டலத்தில் தேர்தல் நடைபெற ஆரம்பித்து விட்டது. தீவிரமாக மக்கள் செயல்பட ஆரம்பித்து விட்டார்கள். அநேக திருமண்டலங்களில் அநேக திருச்சபைகளில் ஒற்றுமையோடு செயல்பட்டு போட்டியின்றி, அதாவது தேர்தல் இல்லாமல் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு ஏற்கனவே நான் நன்றி செலுத்தியிருக்கிறேன். அவர்கள் அனைத்து அந்தந்த திருச்சபையில் உள்ள அந்த வேட்பாளர்கள், வெற்றி பெற்ற வேட்பாளர்கள் என்னோடு கூட தொடர்பு கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இவர்களுக்கு நான் அன்பாய் சொல்கிற காரியம், உங்களிடம் DSF அணியிலிருந்தும் SDK Rajan அணியிலிருந்தும் தொடர்பு கொள்கிறார்கள். எப்படி தொடர்பு கொண்டாலும் கர்த்தரால் நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறீர்கள். நீங்கள் ஆண்டவருக்காக எழும்பி பிரகாசிக்க வேண்டும் என்பதற்காக தான் கர்த்தர் இந்த ஆன்மீக அணியை ஏற்படுத்தியிருக்கிறார். இந்த மாற்றத்தை உண்டு பண்ணுவதற்கு ஒரு மார்ட்டின் லூத்தர் போல கர்த்தர் என்னை ஏற்படுத்தியிருக்கிறார். இன்றைய தினம் கூட ஒரு சகோதரர் சொன்னாங்க, நாங்கள் எல்லாம் பல ஆண்டுகளாக கருத்தாய் ஜெபித்தோம், அதன் நிமித்தமாக தான் கர்த்தர் உங்களை இந்த களத்தில் இறக்கி இருக்கிறார் என்று அவர்கள் என்னோடு கூட சொன்னார்கள். ஆனால் என்னோடு கூட நீங்கள் எல்லாரும் ஒன்றாய் பயணிக்க வேண்டும். இந்த நேரத்தில் அதிகமாக ஜெபம் செய்யுங்கள், உபவாசித்து ஜெபம் செய்யுங்கள். குறிப்பாக இளைஞர்கள் மற்றும் வாலிப சகோதரிகள், தாய்மார்கள் எல்லாம் நீங்கள் கருத்தோடு ஜெபம் செய்யுங்கள். ஒவ்வொரு வீட்டிலும் குடும்ப ஜெபத்தில் ஜெபம் செய்யுங்கள். அதாவது பெரிய இரண்டு தலைகளை மேற்கொண்டு ஒரு மாற்றத்தை கொண்டு வரப்போகிறோம். முதலாவது 2 தினங்களுக்கு முன்பதாக நான் Thoothukudi க்கு வந்தேன். அங்கு நமக்கென்று ஒரு அலுவலகம் திறக்கப்பட்டிருக்கிறது. அது அன்பு சகோதரர் ஒருவர், அவர் நமக்கு அதையெல்லாம் ஏற்பாடு செய்து தந்திருக்கிறார். அது பிரைன் நகர் 9வது தெருவில் ராசி மகாலுக்கு நேர் எதிர்த்த பில்டிங், ராசி மகாலுக்கு நேர் எதிர்த்த முதலாவது மாடியில் இருக்கிறது. நாம் சந்திப்பதற்கு அது எவ்வளோ நேரம், மிட் நைட் ஆனாலும் எப்போனாலும் சந்திப்பதற்கு அது சரியான இடமா இருக்கும். ஆகவே நீங்கள் அங்கு வரலாம் என்னை சந்திப்பதற்கு. அது மாத்திரமல்ல, நான் தொடர்ந்து பிரயாணம் செய்து கொண்டிருக்கிறேன். முதல் முதல் நான் போய் கால் வைத்த இடம் பேட்ரிக் சர்ச். பேட்ரிக் சர்ச்சுக்குள்ள போய் செய்யறேன். நான் கோ கத்தீட்ரல் அதான் Thoothukudi க்கு. அதில் போய் நான் கால் வைத்த பொழுது அங்குள்ள இளைஞர்கள் எல்லாம் உற்சாகமாய் என்னை வரவேற்று என்னோடு கூட புகைப்படம் எடுத்து, நாங்கள் 3 அணிகளாக இருந்தாலும் நாங்கள் இந்த நேரத்தில் ஆன்மீக அணியை நோக்கி நாங்கள் கடந்து வருகிறோம், எல்லா பகுதிகளுக்கும் உங்களோடு கூட சேர்ந்து நாங்கள் வர தயாராக இருக்கிறோம் என்று அந்த இளைஞர்கள் மற்றும் அதில் உள்ள பழைய டிசி எல்லாரும் என்னை உற்சாகப்படுத்தினார்கள். அங்கு 6 டிசிகள் இருக்கிறார்கள். நிச்சயமாக 6 டிசியும் ஆன்மீக அணி சார்பாக நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். உங்களுடைய அந்த பள்ளிக்கூடத்திற்காக எவ்வளவோ குரல் கொடுத்து அந்த பள்ளிக்கூடம் செயல்பட வைத்து என்பதை நீங்கள் அறிவீர்கள். இன்னும் பெரிய மாற்றங்களை நாம் கொண்டு வருவதற்காக தான் இந்த ஆன்மீக அணியை நாம் ஏற்படுத்தி இருக்கிறோம். ஆகவே என் அன்பு சகோதர சகோதரிகள், நீங்கள் எல்லாரும் ஒற்றுமையோடு செயல்படுங்க.
லஞ்சத்திற்காக பணத்திற்காக நீங்கள் விலை போக வேண்டாம். ஏற்கனவே இந்த திருமண்டலம் உருவாக்கப்பட்டு 30 ஆண்டுகள் ஆகியும் 2 பேராயர்கள் சித்திரவதை செய்யப்பட்டிருக்கிறார்கள், கண்ணீர் வடித்திருக்கிறார்கள். 2 பேருக்கும் இன்னும் பழைய பேராயர் ஜெபச்சந்திரன் ஐயாவுக்கு இப்போ ஏதோ அரைகுறையா பென்ஷன் வந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது ஓய்வு பெற்ற தேவசகாயம் ஐயாவுக்கு இன்னும் பென்ஷன் வரவில்லை. இப்படி ஒரு கொத்தடிமையாக நடத்தப்பட்டார்கள். இவற்றிலிருந்து நாம் மீட்டு கொண்டு வருவதற்கு தான் இந்த ஆன்மீக அணியை நாம் செயல்படுத்துகிறோம். அது மாத்திரமல்ல, குருவானவர்களை ஒரு கொத்தடிமை போல ஏய் வா போ என்று மரியாதை குறைச்சல நடத்தியது என் கண்களால் நான் பார்த்தேன். இது வதந்தி அல்ல, என் கண்களால் பார்த்தேன். அதாவது பழைய வைஸ் சேர்மனை என் கண்ணு முன்னாடி ஒருத்தர் திட்டுறாரு. அப்போ இதெல்லாம் பார்க்கும் பொழுது ஒரு குருவானவருக்குரிய மரியாதை ஒன்றுமே இல்லாமல், இதற்கு ஒரே ஒரு காரணம், ஆண்டவர் உங்களை இன்று வேறுபடுகிறார். ஆன்மீக அணியோடு நீங்கள் இணைய வேண்டும் என்று ஆண்டு விரும்புகிறார். 148 ஐயருக்கு இதில் நீங்கள் இணைய வேண்டும். இதுவரைக்கும் நீங்கள் அந்த அணி இந்த அணி என்று இருந்தது உண்மைதான். ஆனால் இன்றைக்கு கர்த்தருடைய அணி, இயேசு கிறிஸ்துவுடைய அணி, பரிசுத்தருடைய அணியில வாங்க. நீங்க தான் உங்களை ஆள போறீங்க. ஆகவே உங்களுக்கு ரொம்ப மரியாதை கொடுக்கப்படும், மிகுந்த மரியாதை கொடுக்கப்படும். நீங்கள் ஊழியத்தை நீங்கள் தாராளமாக தைரியமாக நீங்கள் செய்யலாம். உங்களை யாரும் விரல் நீட்டி பேச விடாதபடி நான் கட்டுப்படுத்துவேன். அப்படிப்பட்ட ஒரு நிர்வாகம் இருக்கும். அதே போல யார் இந்த லே செக்ரட்டரி என்பது எல்லாருக்கும் ஒரு கேள்வி. ஏற்கனவே ஜெயபால் ஆசீர்வாதம் புதுரை சார்ந்தவர் என்று சொன்னேன். அது வந்து ஏ என்று சொன்னேன், பிசி என்று இருக்கிறார்கள் என்று சொல்லியிருக்கிறேன். ஆகவே இன்னும் வருகிற சில நாட்களில் அதிகாரப்பூர்வமாக யார் வேட்பாளர், அதாவது வேட்பாளர் மீன்ஸ் என்னன்னா, நான் தான் வேட்பாளர்னு வைத்துக் கொள்ளுங்கள். என்னுடைய நிழலாக, என்னுடைய பின்பமாக லே செக்ரட்டரி அமர்ந்திருப்பார், ட்ரெஷரர் அமர்ந்திருப்பார். அதே போல எல்லா கல்லூரி பள்ளிக்கூடங்களில் கரஸ்பாண்டன்ட் செக்ரட்டரி அமர்ந்திருப்பார்கள். யாராகிலும் ஒரு நயா பைசா அதில் தொடாதபடி நாம் கண்காணியாய் இரவு பகலும் இருப்போம். அப்படி செய்கிறவங்க என்னோடு கூட ஒட்ட மாட்டார்கள். ஆகவே நாம் ஆன்மீகத்தை நோக்கி நாம் கடந்து செல்வதற்காக தான் இந்த ஒரு ஏற்பாடு. ஆகவே இன்னும் குறுகிய நாட்கள் இருக்கிறது. இன்னும் எங்கெங்கே இன்னும் நான் எனக்கு தெரியாமல் இன்னும் அநேக திருச்சபைகளில் நீங்கள் போட்டியின்றி தேர்வுபட்டால் என்னோடு கூட நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். நாம் எல்லாரும் ஒரு ஐக்கியமாக இருப்போம். அனைத்து குருமார்களும் என்னோடு கூட ஐக்கியமாக இருக்கிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம். தைரியமாக நீங்கள் ஃபேஸ் பண்ணுங்க. இந்த இடம் பெரிய மாற்றத்தை கற்றுக் கொண்டிருப்பார். இதா அதா இதா அதா என்று மாறி மாறி வந்தது. இனி அது இது அல்ல. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒரு அருமையான ஒரு மனிதரை நாம் லே செயலராக ஏற்படுத்த போகிறோம். பேராயர், முக்கியமாக ஒரு பேராயர், நல்ல ஜெபிக்கிறவர்கள், வேதத்தை வாசிக்கிறவர்கள், பிரசங்கிக்க திறமை உள்ளவர்கள், நற்சாட்சி உள்ளவர்களை நாம் ஏற்படுத்த போகிறோம். இது ஒரு பெரிய மாற்றம், சகாப்தம். ஆகவே இதில் எல்லாரும் நீங்கள் ஒன்றுபட வேண்டும் என்று உங்களை அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். அது மாத்திரமல்ல, தேர்தல் வாக்குறுதிகளை அடுத்த காணொலியில் நான் உங்களுக்கு வெளிப்படுத்துகிறேன். ஒரு அருமையான தேர்தல் வாக்குறுதிகள், அது இப்பொழுது நான் சொல்லவில்லை. அடுத்த காணொலியில் வெறும் தேர்தல் வாக்குறுதிகளை மாத்திரம் உங்களுக்கு நான் சொல்வேன். ஆகவே இதெல்லாம் நீங்கள் செயல்படுத்த அனைவரும் ஒன்று சேர வேண்டும். ஒரு எறும்பு கூட்டம் ஒரு இனிப்பை தூக்கி கொண்டு செல்வது போல, ஒரு உயிரற்ற ஒரு ஜடத்தை ஒரு 100-200 எறும்புகள் முன்னாடியும் 100-200 எறும்புகள் பின்னாடி இருந்து Forward gear and reverse gear போட்டு அப்படி இழுத்து அது ஒரு இடத்துல போய் சேர்த்துரும். அதே போல நாம் எல்லாரும் சிறு எறும்புகள் போல நாம் ஒன்றாய் இணைந்து இந்த மாபெரும் செயல் திட்டத்தில் நீங்கள் பங்கு பெற அன்போடு அன்போடு அழைக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அழைக்கிறேன். பரிசுத்த ஆவியானவர் உங்களை ஏவுகிறார், என்னை அழைத்திருக்கிறார். ஆகவே நிறைய பேர் சொல்றாங்க, இது ஆன்மீக அணிலாம் அது நிற்குமா நிலைக்குமா? அங்கே எங்க ரோடு ரோடாக வந்து கத்துனாதான் நிற்குமா நிலைக்குமாவா? எத்தனை டிசிகள் எங்களிடம் வருகிறார் என்பதை நீங்கள் பார்த்து ஆச்சரியப்பட போகிறீர்கள். இந்த தடவை பணபலம் செல்லாது, இந்த தடவை மிரட்டல் உருட்டல் செல்லாது, இந்த தடவை ஆண்டவர் அதிசயத்தை செய்ய போகிறார். ஆகவே எந்தெந்த ஊர்களில் நீங்கள் பெண்கள் விசேஷமாக டிசியாக நிற்கிறீர்களோ அத்தனை பேரும் நீங்கள் ஆன்மீக அணியோடு நீங்கள் கட்டாயம் இணையும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அதே போல மூன்றாய் பிரியும் பொழுது நல்லா யோசித்து பாருங்கள். அதை மூன்றாய் பிரியும் போது குறைந்த வாக்கு இருந்தாலே நம்முடைய கையில் ஆண்டவர் ஆட்சியை கொடுத்து விடுவார். ஆகவே அந்த அணி இந்த அணி சொல்லி ஒரு கூட்டத்தை போனாலும் ஆன்மீக அணியோடு ஆன்மீகத்தை விரும்புகிற அனைத்து குருமார்களும் அனைத்து திருச்சபை பிள்ளைகளும் ஒன்றாய் இணையும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஒரு நயா பைசா கூட நீங்கள் யார்கிட்டயா நீங்கள் வாங்கி நீங்கள் அதனால் உங்கள் வயிற்றை நிரப்புனீங்கன்னா உங்கள் குடும்பத்தில் மளிகை சாமானையோ வேற எதையா நீங்கள் வாங்கிப்பட்டது சாபத்தை கொண்டு வரும். இது வரைக்கும் அப்படி வாங்கினவர்கள் யார் நன்றாக இருக்கிறீர்கள்? யோசித்து பாருங்க. நெஞ்சில் கை வைத்து சொல்லுங்க, நான் வந்து இப்படி ஓட்டுக்கு 50,000, 1 லட்சம், 2 லட்சம், 3 லட்சம் வாங்கினேன், அதனால நான் நன்றாக இருக்கிறேன் என்று சொல்ல முடியுமா? சொல்லவே முடியாது. சேலஞ்சு பண்றேன், சொல்ல முடியாது. ஆகவே தயவு செய்து இந்த கர்த்தருக்காக ஒரு விசை நீங்கள் செயல்படுங்க. நம்ம திருச்சபை வளர்ந்து பெருக வேண்டும். 2 மடங்கு ஒரு வருஷத்துக்குள்ள ரெட்டிப்பாக வேண்டும். அது வருகின்ற அடுத்த காணொலியில் உங்களுக்கு நான் தெரியப்படுத்துகிறேன். ஆகவே எல்லாரும் உற்சாகமாக என்னோடு கூட நீங்கள் சேர்ந்து செயல்பட அன்போடு அழைக்கிறேன். இதுவரைக்கும் வந்தவர்கள் இன்னும் அதிகமானவர்கள், அதாவது கோவில்பட்டி கவுன்சிலில் கூட அநேகர் என்னோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறீர்கள். யாரு கவுன்சில்லையும் ஒரு பெரிய மாபெரும் அறுவடையை கர்த்தர் நமக்கு தரப்போகிறார். ஆண்டோடைய நாமம் உயர்த்தப்பட போகிறது. எல்லாரும் ஒன்றுபடுவோம் தேவநாம மகிமைக்காக. மீண்டும் நல்ல செய்தி சந்திக்கும் வரை தேவ கிருபை எங்களோடு இருப்பதாக. God bless you.